வணக்கம், Sampath web services YouTube channel. சிறந்த அறிவியல் ஆசிரியருக்கான விருது ஆசிரியர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். இது வந்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் வேலை செய்யக்கூடிய அறிவியல் ஆசிரியர்கள் வந்து சிறந்த அறிவியல் ஆசிரியர் விருதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு வ- வந்திருக்கு. ஸோ இது தொடர்பான ஒரு நியூஸ் தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, தமிழக அரசினுடைய அறிவியல் நகரம் அலுவலகம் வந்து ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பள்ளி மாணவர்களோட அறிவை வந்து வடிவமைப்பதிலும், அவர்களுக்கு வந்து அறிவியல் மீதான ஆர்வத்தை வந்து வளர்ப்பதிலும், உயர்கல்வியில் வந்து அறிவியல் துறை மாணவர்கள் செலக்ட் பண்ணுறதுக்கும், விஞ்ஞானிகளாக உயர்வதற்கும் வந்து அறிவியல் ஆசிரியர்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ், ரொம்ப இம்பார்ட்டண்ட், முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. ஸோ அதன் பேரில் அறிவியல் ஆசிரியர்களோட விதை விலைமதிப்பற்ற ஒரு பணியை வந்து அங்கீகரிக்கலை அங்கீகரிக்கிற வகையில் வந்து தமிழக அரசு வந்து தமிழக அரசினுடைய அறிவியல் நகரம் ஆண்டுதோறும் வந்து சிறந்த அறிவியல் ஆசிரியர் விருதுகளை வந்து கொடுத்துட்டு வராங்க. எவரி இயரும் கொடுக்குறாங்க இந்த விருது. ஸோ அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான விருது வந்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் மேல்நிலைப்பள்ளி மற்றும் உயர்நிலைப்பள்ளி அறிவியல் ஆசிரியர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த சப்ஜெக்ட் எடுக்கிறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கணிதம், இயற்பியல், வேதியியல், உயிரியல், கணினி அறிவியல் அல்லது புவியியல் அல்லது விவசாயம் ஆகிய ஐந்து துறைகள்லேருந்து துறைகளின் கீழ் வந்து நீங்கள் ஏதாவது ஒன்றில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தால் கூட நீங்கள் சயின்ஸ் டீச்சராக இருக்கீங்க, டீச்சராக இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், எந்தெந்த டிபார்ட்மெண்ட்னா கணிதம், இயற்பியல், வேதியியல், உயிரியல், கணினி அறிவியல், இல்லைன்னா புவியியல் அல்லது விவசாயம், இந்த ஐந்து துறைகள்லேருந்து. ஸோ இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் எங்கேருந்து எடு எடுக்கணும், டவுன்லோட் பண்ணிக்கணுன்னா W W W dot science city Chennai dot in அப்படின்ற வெப்சைட்லேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி டவுன்லோட் பண்ணி அதை நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கணும். ஸோ பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப படிவம் வந்து சம்மந்தப்பட்ட பள்ளியோட தலைமை ஆசிரியர் மற்றும் அந்த டிஸ்ட்ரிக்டோட அவங்க முதன்மை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் இருக்காங்களே, சிஇஓ, அவங்களோட பரிந்துரைப்படி ஒரு ரெஃபரன்ஸ் லெட்டர் வச்சு, ரெக்கமெண்டேஷன் லெட்டர் வச்சு டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதிக்குள்ளே சென்னையில் உள்ள கிண்டியில் இருக்கக்கூடிய அறிவியல் நகரம் அலுவலகத்தை வந்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அறிவியல் ஆசிரியர் விருதுக்கு வந்து தேர்ந்தெடுக்கப்படும் பட்சத்தில் பத்து அறிவியல் அறிவியல் ஆசிரியர்களுக்கு வந்து ரொக்க பரிசு ப்ளஸ் ரொக்க பரிசு பணம் ப்ளஸ் வந்து சர்டிஃபிகேட் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது சயின்ஸ் டீச்சர் ரொம்ப நல்லா உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறாங்க, சயின்ஸை வந்து ரொம்ப சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் இந்த விருது சம்மந்தப்பட்ட செய்தியை வந்து அவங்களுக்கு ரெஃபர் பண்ணலாம். நன்றி. அடுத்த செய்தியில் பார்க்கலாம்.